ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து பூந்தமல்லி நியர்பையில் நம்ம நிறைய இப்போ வீடை வந்து போட்டுட்ருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்கள நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 840 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தாங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து rate வந்து பார்த்திங்கன்னா 76 lakhs வருங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோக் பிட் வச்சுருக்காங்க. மெயின் கேட் வந்து ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணி கொடுத்துருக்காங்க. 840 ஸ்கொயர் ஃபீட்டுன்றதுனால ஒட்டி ஒட்டி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. கேப் விட்டு தான் நல்லா பண்ணியிருக்காங்க ரெண்டு வீட்டுக்கும். இந்த வீட்டில் ஒரு வீடு புக் ஆகிருக்குங்க, ஒரு வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 76 lakhs வருங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. ஸோ மெயின் டோரில் வந்து ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லொக்கேஷன் பார்க்கணுன்னா ஸ்கூல்ஸ்லேருந்து ரொம்ப நியர்பை இல்லைங்க. சரோஜினி ஸ்கூலுன்னு ஒன்று இருக்குது. அதுலேருந்து ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. கல்லறை பஸ் ஸ்டாப்பு. இது வந்து பார்க்கிங் தாங்க. பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் உங்களுக்கு கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறேங்க, ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்காக தான். இது வந்து செப்டி டேங்க் வருங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சம்பு, உங்களுக்கு வந்து போரு எல்லாமே வந்து கார் பார்க்கிங்கில் வந்துடுங்க. கார் பார்க்கிங்கோட டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ராக் அந்த ஒரு ஸ்டைலில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குங்க. இது ஃப்ரெஞ்ச் லாக் விண்டோ, இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில், ஈஸ்ட் ஃபேஸிங்கிறது நார்த் ஈஸ்ட் கார்னரில் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு வந்து ஒரு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோரு. மெயின் டோர் ஃபுல்லாகவே டீ கலர் பண்ணியிருக்காங்க, பாலிஷும் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட ஹால் தாங்க இது. ஹாலில் தம்பி இப்படி வந்து ஹால் தாங்க இது. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஃப்ளாரல் டிசைனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாலோட சைஸ் தான் பார்க்குறோம். ஹாலோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஹாலோட சைஸ் நல்லா ஸ்கொயராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. டிவி யூனிட்டு அது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது. ஹாலோட இந்த சைட்லேருந்து ஃபுல் வியூ தான் காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இந்த காமன் டாய்லெட்டுக்கு ஒரு கிரே கலரில் ஒரு ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். அது நல்லா இருக்குது. டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லாகவே வந்து இந்தியன் கிளாஸ் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனோட நல்லாவே இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஒரு ஷெல்ஃபும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாடுலர் வந்து பண்ணியிருக்காங்க ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் எஸ்எஸ்லாம் நல்ல பிராண்டடான ஃபிட்டிங்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து லாஃப்ட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ எஸ்எஸ்ல நல்ல ஒரு பெரிய ஸ்டீல் சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 9ன்ற சைஸில் கிச்சனோட சைஸ் அமைஞ்சிருக்குங்க. மறுபடியும் நம்ம ஹாலுக்கு வரோம். ஸ்பேஷியஸான ஹாலுக்கு வரோங்க. ஹால்லேருந்து வந்தோம்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து நல்லா ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 13ன்ற சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சீலிங் வரைக்கும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் நல்லாவே இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 6ன்ற சைஸில் இருக்குங்க. இது ஒரு செகண்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஒரு ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆனோடனே நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்து இது ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே ஷெல்ஃப் லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து கபோர்டு.